Hi hello friends, welcome to Thirumbi paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டான ரொம்ப ரொம்ப அருமையான 3 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. வளர்ப்புக்கு சொல்லிக்கவே தேவையில்ல, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்று தான். அதே மாதிரி பருவத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய கன்று. இந்த கன்றினுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அதாவது 39,000 ரூபா ரேட் வருது மார்க்கெட் வேல்யூ. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 33,000 ரூபாய்க்கு தந்துறதா சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ஏன்னா நல்ல பெருங்கூட்டான கன்று. வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு கன்றும் நல்ல நெட்டோட்டமாக இருக்குன்னு சொல்லி, நல்ல ஹைட் வெயிட்டான மாடு, நல்ல தரமாக இருக்குங்க. தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்று தான். அதேமாதிரி கன்றுகள்லையும் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. நல்லா சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. காலையில் டைமில் வீடியோ எடுத்திருக்கிறாரு. அதனால் தீவனம் கம்மியாக இருக்கிறதுனால மாடு கொஞ்சம் இளப்பாக தெரிஞ்சாலும் ஆனால் நல்ல தரமான கன்று, நல்ல பெருங்கூட்டு கிடாரி கன்றுங்க. இதே ஈவினிங் டைம் எடுத்திருந்தா இன்னும் கன்று பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா பெருசாக தெரியும். ஆனால் நல்ல தரமாக இருக்குது. வளர்ப்புக்கு சொல்லிக்கவே தேவையில்ல, பெஸ்ட்டான கிடாரி கன்று. நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி உடனே வாங்குங்க. ஏன்னா உடனே வாங்கும்போது ரேட் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. ஆனால் கன்றுகள் இவர் இடத்துல நிறைய சேல்ஸ் ஆகிட்டே தான் இருக்குது. கிடாரி கன்றை பொறுத்த வரைக்கும் ஏராளமான கிடாரி கன்று இவர் விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அதனால் கண்டிப்பாக இந்த 3 கன்றில் எது வேணால் வாங்கிக்காங்க, 3 வேணாலும் வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.